இதுக்கு மேல இப்ப நீ என்ன முடிவா சொல்ற?
நீ எனக்கு வேணாம்.
வேணாம், ரைட்டு. நான் வேணும் வேணாங்கிறது அது அடுத்த பிரச்சனை. எனக்கு காரணத்தை சொல்லு. காரணத்தை இப்ப சொல்ற.
படிக்கல மேடம், சந்தேகப்படுறாங்க மேடம்.
சரி, ஓகே. எந்த எந்த விஷயத்துல சந்தேகப்பட்டேன்?
எங்க வீடு
இப்ப எத்தனை வருஷமா உன்னை சந்தேகப்பட்டு இருக்கேன் அதை சொல்லு.
இப்போ
யார் மேல சந்தேகப்படுறேன்?
எங்க அண்ணன் மேலேயே சந்தேகப்படுறாங்க மேடம்.
பாத்துங்க, அண்ணன் மேல அவன் மேல சந்தேகப்பட்டனா?
ஏன்னா அண்ணன் 1 hour பேசுவானா, அப்படி பேசுவானா, இப்படி பேசுவானா?
சரி, இரு, நீ இரு, இரு, என்கிட்ட சொன்னில ஆமா லவ் பண்றேன்.
ஆமா சொன்னேன், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை.
ம் ம் ஆமா, அப்படியா விலகி போவோன்னு இன்னொருத்தவனை சேர்த்து சொல்லலாமா மேடம்?
நீ டார்ச்சர் பண்ணதுனால அப்படியாவது வேலைக்கு போவான்றதுக்காக சொன்னேன்.
நீ சொல்லு.
அது என்னோட விருப்பம்.
உன்னோட இருப்பமா?
ஆமா,
அப்பப்போ நீ படிக்கணும்னா நான் என் உதவி தேவைப்படும் உங்களுக்கு.
நீ படிக்கிற தேவை. நீ என்ன எனக்கு பணம் கட்டின? எங்க அம்மா தானே மாசம் மாசம் வந்து கட்டிட்டு போறாங்க.
புக் எடுத்து, இல்ல புக் எடுத்து, அந்த நான் இப்ப புக் எடுத்து வந்திருக்கேன், பேங்க் புக் எடுத்து வந்திருக்கேன்.
நீ காசு போட்டு விட்ட இல்லைன்னு நான் சொல்லவே கிடையாது.
ஏடிஎம்ல எங்க பணம் எடுத்திருக்காங்கன்னு தெரிஞ்சா தெரிஞ்சுப்படும்.
நான் நீ போட்டு இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை.
சுகன்யா, ஒரு பொய் சொல்லு, பொய் சொல்லு, பொருந்து பொய் சொல்லு, மாட்டிக்காத.
நீ போட்டு விட்டதான். ஒன் டைம் எக்ஸாமுக்காக, எக்ஸாம் ஃபீஸ்க்காக போட்டு விட சொன்னேன் ஒன் டைம்ஸ்.
போன டைம்
அதை வந்துட்டு நீ போட்ட, நான் இல்லைன்னு சொல்லவே கிடையாது.
அப்புறம் போடல
நீ பணம் போடலன்னு நான் சொன்னேனா?
பணம். சொல்லுங்க. ஒரு டைம் தான் போட்டிருக்கேனா?
ஒரு டைம் போடல மேடம், நிறைய டைம் போட்டிருக்காங்க.
ம், நிறைய டைம் போட்டிருக்கேன்.
அந்த பணத்தெல்லாம் நீ வாங்கிக்கோ, புடிக்கலதான்.
அப்பெல்லாம் என்ன பிடிக்கலையா? அப்பெல்லாம் பிடிச்சிருந்ததா? மாமான்னு பேசியிருந்தியா? அப்பெல்லாம் எப்படி பிடிச்சிருந்து?
அப்ப தெரியாம சொல்லிட்டேன், இப்பதான் தெரியுது.
ஓஹோ, என்ன இப்பதான் தெரியுது? இப்பதான் என் உருவம் சரியா தெரியுதா இல்ல எப்படி?
ஆமா,
சரி சொல்லு, காரணத்தை சொல்லு. இது சரியான ரீசன் கிடையாது இது.
இதான் காரணம். நீ படிக்கல, நான் படிச்சிருக்கேன். நீ என்னோட இதுக்கு ஈக்குவல் ஆக மாட்ட.
பாத்துங்க மேடம், வந்துட்டீங்களா மேடம்? எனக்கு ஒரே இதுதான்.
எங்க ஃபேமிலிக்கு நீ செட் ஆக மாட்ட.
பாத்துங்க மேடம், இது வாயால வரணுங்கிறதுக்காக தான் இவ்வளவு தூரம் பேசணும் மேடம்.
இப்ப நீ என்ன பண்ண போறப்பா?
நீங்க சொல்றதை நான் ஏத்துக்கிறேன் மேடம்.
தூக்கி போடுப்பா. நீ உண்மையா லவ் பண்ணிருக்க, அவன் ஒன்னும் உண்மையா லவ் பண்ணவே இல்ல.
ஆமா மேடம், ஆமா மேடம்.
அப்புறம் என்ன லவ்? சோ இப்ப நீ என்ன பண்ணும்?
மேடம், இந்த உதவின்னு மாமா பையன்னு வந்து கேட்கலாம் மேடம், நான் கொடுப்பேன்.
நீ என்ன பண்ண போற தம்பி? நீ என்ன பண்ண போற தம்பி? அவதான் அவன் முடிவு சொல்லிட்டா. நீ என்ன பண்ண போற?
படிப்பு இல்லை அவ்வளவுதானே?
ஆமா, எங்க குடும்பத்துக்கு நீ செட் ஆக மாட்ட.
அடுத்து பணம் இல்லையா?
எங்க ஃபேமிலில எங்க பெரியப்பா வீட்டுல யாருமே ஒத்துக்க மாட்டாங்க.
செட் ஆக மாட்டேன், ஒத்துக்க மாட்டாங்க, ஒத்துக்கல.
நானும் ஒத்துக்கல. அவங்க சொன்னாங்கன்னு சொல்ல, பட் நானும் ஒத்துக்கல.
இல்ல அது சொல்லாத சொல்லிட்ட ரைட்டு. இப்போ ஒரு வருஷமா என்கிட்ட சுத்தினெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்லை உனக்கு.
அதை வச்சு நீ பிளாக்மெயில் பண்றான்னு பாக்க பண்ணிக்கோ.
நான் பிளாக்மெயில் பண்ணல, எல்லாத்தையும் இதே இடத்துல இதே இடத்துல கொடுக்குறேன்.
அதை பத்தி நான் ஃபீல் பண்ணவே மாட்டேன். நீ எங்க வேணாலும் போய் பாத்துக்க.
இந்த பர்ஸ்ல கூட உன் போட்டோ வச்சிருக்கேன், அதை கூட இப்பயே கொடுத்துட்றேன். இதுக்கு மேல நான் இவள்கிட்ட பேசணும், இவன் முகத்திலையும் முடிக்கணும்னு எனக்கு விருப்பம் கிடையாது. இவன் முகத்திலையும் நான் முடிக்கல. இதுக்கு மேல என் முகத்துல இவன் முடிக்க கூடாது. சாவறதுக்குள்ள என் முகத்துல மட்டும் முடிச்சிடாத, அவ்வளவுதான்.
நான் உன் முகத்துல முழிக்க மாட்டேன், நீ முதல்ல என் முகத்துல முழிக்காத.
நான் முடிக்கல, சரி நான் முடிக்க மாட்டேன். இது எனக்கு நல்ல பாடம். எந்த பொண்ணையும் நம்ப கூடாதுங்கிறது இது ஒரு பாடம். இதே பணம் பேரு புகழெல்லாம் நான் சம்பாரிச்சு காட்டுவேன் இதே ஊர்ல.
காமிச்சுக்கோ. அதை விட டபுள் பங்கா என்னால முடியும்.
காமிக்கிறேன். சரி, நீ இருக்கிறதுக்கு இடத்துக்கு எதிர்த்தாப்புலயே இடம் வாங்குவேன், அதே காட்டுறேன்.
வந்து இரு, அதை விட டபுள் பங்கா நான் இருப்பேன்.
அதை நீ டபுள் பங்காரு இல்ல மூணு பங்காரு, ஆனா நீ வருத்தப்படுவ ஒரு நாள். அது வருத்தப்படுவ, வருத்தப்படுவ, நீ கண்டிப்பா வருத்தப்படுவ ஒரு நாள், நினைச்சு பார்த்து வருத்தப்படுவ.
நான் ஒன்ன நினைச்சதுக்கு நான் வருத்தப்படுறேன்.
என்ன பண்ண போற அந்த போட்டோ?
கொடுத்துறேன் மேடம்.
எவ்வளவு போட்டோ இது?
இது ஃப்ரெண்டுகிட்ட பிடிச்சதெல்லாம் என் ஞாபகார்த்தமாக வச்சிருன்னு சொன்னிச்சு மேடம். அவ்வளோதான் மேடம். ஆனால் நான் மிரட்டி வாங்கினேன்னு எல்லாம் சொல்கிறாங்க மேடம். அது ஆண்டவனுக்கு தெரியும் மேடம்.
ஏடிஎம் கார்டு கொடு, எடுத்துன்னு வா, எடுத்துன்னு வா. அந்த பொண்ணு உண்மையா உன்னை லவ்வே பண்ணலப்பா, அதுக்காக ஃபீல் எல்லாம் பண்ணாதே.
மேடம் நான் சொன்னல மேடம், அவங்க வாயாலே வரும்னு சொல்லிட்டாங்க பார்த்தீங்களா மேடம். அவங்க சொல்லி கொடுத்து அழகாக பேசி ஆச்சுட்டு வராங்க மேடம். அது நல்லா எனக்கு தெரியும் மேடம்.
வாழ்க்கையில ஜெயிச்சு காமிப்பியா?
கண்டிப்பாக மேடம். இனி இந்த ஊரில் இருக்க மாட்டேன் மேடம்.
ஊர்ல இருக்க மாட்டியா?
வெளிநாடு போகிறேன் மேடம்.
உங்க அப்பா அம்மா என்ன பண்ணுவா? நீ எதுக்கு பயந்துட்டு ஓடணும்?
வெளிநாடு போகிறோம். அதுக்கு பயந்துட்டு போகல மேடம், டெஸ்ட் அடிச்சு போகிறேன் மேடம்.
ஹலோ, அது எடு, அது எடு, கையில எடு, எடு.
நான் தான் மேடம் ஏமாத்திட்டேன் அவங்கள.
தூக்கி போட்டு அவன் ஏடிஎம் நீ வாங்கி செலவு பண்ணிட்டு தூக்கி போட்டுறியா? எடுத, எடத, இருமா, எடத கையில கொடு.
நான் தான் மேடம் ஏமாத்திட்டேன். இந்தா உங்கள் அப்பா செல்லு எல்லாம் சரி பண்ணிட்டேன்.
தூக்கி போடுற.
அதில் ஏன்னு சொல்லிட்டேன். சரியாக சாப்பிட கூட முடியல மேடம். அதனால தான் இவ்வளோ தூரம் நான் வந்தேன். மனசில் நிம்மதிங்கிறதே கொஞ்சம் கூட இல்லை.
என்ன ஜாலியா இருப்பா.
இல்லை ஜாலியாக இருக்க வேண்டிய வயசு தான், இல்லைன்னு சொல்ல மேடம்.
இதுக்கெல்லாம் அவ லவ்வே பண்ணல உன்ன.
பண்ணல மேடம், நான் சின்சியராக பண்ணிட்டேன் மேடம்.
சரி விட்டுடு, விட்டுடு.
அதான் தாங்க முடியலன்னு.
ஒரு தவறு நடக்கிறதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கிட்டல, கல்யாணம் பண்ணிட்டு அப்புறம் பெரிய ஏமாற்றமா இருக்கும். முன்னாடியே தப்பிச்சுக்கிட்ட.
ஆமாம் மேடம்.
ஏதாவது சொல்றதுக்கு இருக்கா? ஒரு சாரி சொல்லிட்டு போயேன்.
இல்லை வேணாம் மேடம், இந்த சாரி வேணாம் மேடம்.
ஒரு சாரி சொல்லிட்டு போ.
சாரி.
சரி போமா வெளியில. ஒரு பையன் வந்து ஒரு பொண்ணை ஏமாத்தினா நம்ம எவ்வளவு கேள்வி கேட்கிறோம். அதே மாதிரி ஒரு பொண்ணு ஒரு பையனை ஏமாத்தினா நம்ம சும்மா இருக்கலாமா? அவருக்கு உணர்வுகள் இருக்குல்ல. அவர் எவ்வளவு தூரம் ஏமாந்துருக்காரு, சின்சியரா லவ் பண்ணிருக்காரு. அந்த பையனுக்கு சப்போர்ட் பண்ணோம்னா இவ்வளவு கேள்வி கேட்ட.